நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்ல அலைன்மெண்ட் எல்லாம் மாறும். இதை சிம்பிளாக நீங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி நீங்கள் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள்ஸ். இப்போ பால் மாதிரி கையில் ஒன்று வச்சுக்கிட்டு இதை நல்லா நல்லா இப்படி இது பண்ணலாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் நின்றுட்டு நல்லா ரொட்டேட் இப்படி பண்ணிக்கலாம். கிளாக் வைஸ் எப்பயுமே ரெண்டு கையிலையுமே பண்ணணும். இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு பண்ணோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடும் அதே மாதிரி பண்ணணும். இது ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேண்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது அளவுக்கு ரொட்டேஷன், ஃபுல்லாக ரொட்டேஷன் பண்ணுங்க. கீழே எவ்வளோ பேக்கில் போக முடியுமோ அந்த அளவுக்கு பேக்கில் போய் அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்து உங்களுடைய இது இருக்கணும். பார்த்தீங்கன்னா கையில் அந்த பால் வந்து அப்படியே ரொட்டேஷன் ஆகும். தேர்டு இந்த நல்லா அப்படியே நல்லா ரொட்டேஷன் ஆகும். இந்த மூணு எக்ஸசைஸும் டாக்டரோட அட்வைஸ் படி நீங்கள் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.